நமஸ்காரம். ஒருத்தர் ஒரு முக்கியமான கேள்வியை எழுதியிருந்தார். அதற்கு பதில் பார்ப்போம். அவரே அந்த கேள்வியை சில பகுதிகளாக பிரித்து கேட்டிருந்தார். ஏனெனில் நான் முதல் பகுதிக்கு பதில் சொன்னால் இரண்டாவது பகுதி கேள்வி வரும், அப்படி எழுதியிருந்தார். என்னன்னு பார்ப்போம். சைவம் வைணவம் இது ரெண்டும் வெவ்வேறு மதங்கள் தானே, அதை எப்படி ஹிந்து என்று ஒன்றாக சொல்ல முடியும்? சைவத்தில் சிவபெருமான் முழுமுதற் கடவுள், வைணவத்தில் விஷ்ணு முழுமுதற் கடவுள். இவர்கள் விபூதி இட்டுக் கொள்ளுகிறார்கள், அவர்கள் திருமண்காப்பு இட்டுக் கொள்ளுகிறார்கள். அனுஷ்டானங்கள் மாறுபடுகின்றன, கோவில்களும் தனித்தனியாக இருக்கின்றன. இப்படி எல்லாமே பிரிந்திருக்கும் போது ரெண்டும் வெவ்வேறு மதங்கள் தானே, அதை எப்படி சேர்த்து ஒன்றுன்னு சொல்ல முடியும்? வரலாற்றை படித்து பார்த்தால், சரித்திரத்தை பார்த்தால், சில மன்னர்கள் சைவ மன்னர்களாகவும் சிலர் வைணவ மன்னர்களாகவும் இருந்தது தெரிகிறது. அதில் ஒருத்தருக்கொருத்தர் கோபப்பட்டும் இருக்கிறார்கள்னு தெரிகிறது. ஹிந்துங்கிற பேர் முன்னால் கிடையாதே, ஆகவே இது தனித்தனி மதம்தானே, ஒருத்தருக்கொருத்தர் சண்டை இருக்கும் மதம்தானேன்னு கேட்டிருந்தார். வாஸ்தவம், சரித்திரத்தில் அப்படிப்பட்ட சண்டைகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. ஆனால் பல மன்னர்கள் இரண்டு கோயில்களும் கட்டியிருக்கிறார்கள். சைவ கோயில்கள், வைணவ கோவில்கள் ரெண்டும் கட்டி ஆதரித்தவர்களும் உளர். சரி, இப்போது விஷயத்துக்கு வருவோம். இந்த கேள்வி கேட்பதற்கு நோக்கம் என்னவென்றால், பாரத தேசத்தில் ஒரு பொதுவான மதமே கிடையாதே, இப்போதுதான் யாரோ வெளியிலிருந்து வந்து ஹிந்துக்கள் அப்படின்னு மொத்தமாக பேர் சூட்டினார்கள். அதற்கு முன்னால் அந்த பேர் கூட கிடையாது. அப்ப தனித்தனி அரசுகளும் தனித்தனி, எத்தனையோ ராஜாக்கள், மதங்களும் தனித்தனி, இப்படித்தானே இருந்தனான்னு இதுதான் நோக்கம். இந்த நோக்கத்துக்கும் பின்புலம் உள்ளது. எப்படி ஹிந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம் அப்படிங்கிறது வெவ்வேறு மதமோ, அதை போல் சைவம், வைணவம், காணாபத்தியம், கௌமாரம் என்பது வெவ்வேறு மதம்தானே.
இது வெவ்வேறுன்னு சொன்னால் அதுவும் வெவ்வேறு. இதன் வேற்றுமை ஏற்றுக்கொண்டால் அதன் வேற்றுமை ஏற்றுக்கொள்ளலாம். எல்லாவற்றையும் ஒன்றுன்னு சொன்னால் என்ன? இதுவும் அடிப்படை கேள்வி. இப்போது பதில் பார்ப்போம். முதலில் சொல்லப்பட்ட மூன்று மதங்களும் வெவ்வேறு என்பது உண்மை. அது கிறிஸ்தவ மதமோ இஸ்லாமிய மதமோ ஹிந்து மதமோ வேறு, அடிப்படையே வேறு. ஆனால் சைவம் வைணவம் என்பது அப்படி பிரிந்ததே அல்ல. ஏன்னு சொல்லுகிறேன். இன்னென்ன சட்டத்தை வைத்து பார்த்தால் உங்களுக்கு வேறுபாடு தெரிந்துவிடும். முதல் குறிப்பு, சைவம் வைணவம் கௌமாரம் சௌரம் காணாபத்தியம் 6 மதங்கள். இது எல்லாவற்றினுடைய கடவுளர்கள் பெயரும் அதே வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளன. வெவ்வேறு நூலில் இல்லை, ஒரே நூல், ஒரே வேதம். அந்த வேதத்திலேயே இந்த எல்லா கடவுளர் பெயர்களும் வரும். அடுத்து, கர்மத்தினாலே ஆத்மா பிறவி எடுக்கிறான், தெய்வத்தை வணங்கி கர்மத்தை தொலைத்து முக்தி பெறுகிறான். இந்த கொள்கையும் எல்லாருக்கும் உண்டு. இந்த 6 மதங்கள் மட்டுமல்லாமல் வைசேஷிகம், நையாயிகம், சாங்கியம், இப்படியெல்லாம் இன்னும் பல மதங்கள் வேதவியாசர் காலத்திலிருந்து சொல்லப்பட்டவை. எல்லாமே பாரதத்தில் பிறந்து வளர்ந்த மதங்கள். பிறந்துன்னு சொல்லும்போது ஓஹோ இன்ன தேதியில் பிறந்தனான்னு நினைக்க வேண்டாம், காலங்காலமாக இருப்பவை. ஆகவே ஒரே நூலில் எல்லா மதம் எல்லா கடவுளர்கள். நீங்கள் நான் சொல்வோர் ஒவ்வொன்றையும் மற்ற 3 மதங்களுக்கு பொருந்தாதுங்கிறதை பார்த்து கொள்ளவும். பாரதத்தில் தோன்றி வளர்ந்தவை அல்ல, ஒரு நூலாகிற வேதத்தில் சொல்லப்பட்டவை அல்ல. கர்மத்தினால் ஆத்மா பிறக்கிறான், பெருமானை வணங்கி பக்தி செய்து கர்மங்களை தொலைத்துக் கொண்டு முக்தி அடைகிறான், அதையும் ஏற்றுக்கொண்டவை அல்ல. அடுத்தது 18 புராணங்கள்னு பொதுவாக சொல்லுகிறோம். அதில் விஷ்ணு புராணம் உண்டு, பாகவத புராணம் உண்டு, கருட புராணம், வராக புராணம் உண்டு. அதே சமயம் சிவபுராணம், லிங்க புராணம், ஸ்கந்த புராணம் உண்டு. 18ம் சேர்ந்து 18 புராணங்கள்னு தானே வித்யாஸ்தானத்தில் சொல்லுகிறோம்.
அதில் எல்லா கடவுளர்களுக்கும் புராணம் இருக்கிறதே, ஒன்றாகத்தானே சொல்லுகிறோம். இன்னொன்று, அதில் ஸ்கந்த புராணத்திலும் சிவபுராணத்திலும் விஷ்ணுவை பத்தி உண்டு. விஷ்ணு புராணத்திலும் பாகவத புராணத்திலும் தாராளமா சிவனை பத்தி உண்டு. இதுதான் பொது. சரி, அப்படி என்றால் வேறுபாடே இல்லையா? உண்டு. என்ன உண்டு? யார் முழுமுதற் கடவுள் என்பதில் தான் வேறுபாடு. சிவன் முழுமுதற் கடவுள் என்று சைவர்கள் கூறுவார்கள். ஆகவே விஷ்ணு சிவனை வணங்குகிறார் என்று சொல்லுவார்கள். விஷ்ணு முழுமுதற் கடவுள் என்று வைஷ்ணவர்கள் சொல்லுவார்கள். சிவன் விஷ்ணுவை வணங்குகிறார்னு சொல்லுவார்கள். இருக்கட்டுமே, ஒருத்தருக்கொருத்தர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறார்னு இருவரும் சொல்லவில்லை. யார் பெரியவர், யார் யாருக்கு தொண்டர், அவ்வளவுதானே வேறுபாடு. இருக்கட்டும், அதை மெதுவாக முடித்துக் கொள்வோம். ஒருத்தர் தான் இருக்க வேண்டும், அடுத்தவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஒருத்தருக்கொத்தர் வணங்குவதில் தானே போட்டி, வேறு சண்டை இல்லையே. யாரோ ஒரு சில ராஜாக்கள் தான் ஒத்தருக்கொத்தர் விரோதம் பாராட்டினார்களே தவிர பல மன்னர்களும் பல புலவர்களும் எல்லா கடவுளர்களையும் ஆதரித்திருக்கிறார்கள், போற்றி இருக்கிறார்கள். ஏனெனில் பாரதத்தின் ஆதாரம் ஒன்று என்று அவர்களுக்கு தெரியும். இப்படி பல காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக மற்ற பெரிய மதங்களைப் போலே இவை பிரிந்தவை அல்ல. ஹிந்து மதம்ங்கிற பேர் இல்லையே என்றால் இல்லாமல் போகட்டும். தண்ணீர் என்கிற பேருவதற்கு முன்னாக தண்ணீர் குடித்துக் கொண்டுதான் இருந்தோம். பேர் வரட்டும், அந்த பொருள் இருந்ததா இல்லையா? அந்த பொருள் இருந்த காலத்துக்கு பின்னால் தான் மனிதனே வந்தான். பொருள் இருந்தது, வந்தவுடன் மனிதன் தண்ணீர் குடித்தான். அதப்போல் சனாதன தர்மம் எப்போதும் உண்டு. அதனால் தான் அது சனாதனம். அதற்கு இன்று இந்த பெயர் இருக்கலாம், நேற்று மற்றொரு பெயர் இருக்கலாம். அதனால் இது சிறு சிறு உட்பிரிவுகளே தவிர பிரம்மம் ஒன்றே. பல பெயர்களில் சிறு சிறு உட்பிரிவுகளோட ஒரு சிறு அண்ணன் தம்பி பிணக்கை போல இருக்கிறது. அது சிலரிடத்தில் ஊதி பெரிதாக்கப்படலாம், பல இடத்திலும் அணைக்கப்பட்டு விடுகிறது. என்ன, யார் உலகை படைத்தார்? சிவன் என்று ஒருத்தர் சொல்ல, விஷ்ணுன்னு மற்றவர் சொல்லுகிறார். ரெண்டு கடவுளர்கள் பெயரும் அதே புராணங்கள், அதே ராமாயணம். ராமாயணம் ராமன் விஷ்ணுவின் பெருமை சொல்ல வந்தது. அதே ராமாயணத்தில் தான் முருகன் எப்படி பிறந்தார்ங்கிற வரலாறு சொல்லப்படுகிறது.
அதனால் நாம் நினைக்கிறா போலே மற்ற மூன்று மதங்கள் எப்படி பிரிந்திருக்குமோ, மொத்தமாக எப்படி நாடும் வேறுபடுமோ, மொழியும் வேறுபடுமோ, கொள்கைகளும் வேறுபடுமோ, அதை போல் இவை அல்ல. ஆகவே யாரேனும் சைவம் வேறு வைணவம் வேறு தானே, நீங்கள் என்று ஒற்றுமையாக இருந்தீர்கள் அப்படின்னு கேட்கும்போது தயவு செய்து குழம்பி போய்விட வேண்டாம். ஒத்தருக்கொத்தர் வணங்கி கொண்டார்கள் தான் பேசினோம், ஒரு வேதம் தான் சொல்ல வந்தது. எங்குமே சைவம் மட்டும்தான் நாளை உலகத்தில் இருக்க வேண்டும், வைணவம் இருக்கக்கூடாதுன்னு எந்த சைவரும் சொன்னதில்லை. வைணவம் மட்டும்தான் இருக்க வேண்டும், சைவம் இருக்கக்கூடாது என்று எந்த வைணவரும் சொன்னதும் இல்லை. அவர்கள் சொல்லவும் மாட்டார்கள். ஏனெனில் அனாதி காலமாக இருக்கும் எல்லா நூல்களிலும் சிவனும் இருக்கிறார், விஷ்ணுவும் இருக்கிறார். அப்ப இருந்தார், இருக்கிறார், இருக்கத்தான் போகிறார் என்பதும் யாரும் அறிவோம். இது மாறாது. அப்படியா மற்ற இடத்திலெல்லாம் வேறுபாடு? இன்னும் பெருப்பெருத்த வேறுபாடுகள். அப்படி எதுவும் இங்கில்லை. ஒரு மரத்தினுடைய பல விழுதுகள் போலே ஆனந்தமாக பன்மையை ஒத்து கொண்டிருக்கிற ஆச்சரியமான சம்பிரதாயம். இதை மதம்னு சொல்லுவதை விட சம்பிரதாயம்னு சொல்லுவோம். ஆச்சாரியர்கள் அடுத்து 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 நமக்கு கொடுத்து வைத்திருக்கும் சொத்து. இந்த பெருமையை அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும், குழம்ப வேண்டாம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.